வெங்காயம் நல்லா சுருளை வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சுருளை வதங்கிடும் உப்பு போட்டோன்னா. தக்காளி இரநூறு கிராம் போட்டாச்சு. புளிப்புக்கு வந்து புளி சேர்க்க நமக்கு கூடாது, அதுக்கு தான் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஏன்னா வந்து இது சூப் மாதிரி தான் செய்ய போகிறேன். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள் என்னோடய சேனலில். தக்காளி வதங்கட்டும். இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மூணு பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன், சேர்த்து போட்டாச்சு. மீன் சூப் சேர்த்துக்கு அடுத்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நாலு ஸ்பூன் குழம்பு மிளகா சேர்த்துக்கலாம். காரம் வேணுன்னா தேவைன்னா வந்து தேவைக்கு தகுந்த போட்டுக்கலாம். காரம் தூக்கலாக வேணும்னு நினைக்கிறவங்க. இது குட்டி ஸ்பூன்னால ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து தான் போடுறேன். இந்த குழம்பு வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து காரம் கிடையாது, இதில் ரொம்ப இருக்காது. சூப் மாதிரியே டேஸ்ட் இருக்குமா, பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே வதங்கட்டும். இந்த நெத்திலி மீன் சூப் செய்வது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா வந்து இதுக்கு வந்து புளி கரைக்க தேவையில்லை. அப்படியே வந்து நம்ம வந்து சாதாரண வெங்காயம் தக்காளி வதக்கி அப்படி சோம்பு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறோம் வாசனைக்கு. அவ்வளோ அருமையாகும் சாப்பிட்றதுக்கு. தேவையான தண்ணி சேர்த்துடலாம். தேங்காய் அந்த ரெண்டு சில்லு அளவுக்கு போதும், இதுக்கு மேலே வேண்டாம். ரொம்ப தேங்காய் ஊற்றினா குழம்பு டேஸ்ட் இருக்காது. மசாலாலாம் கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் அந்த அடியில் கப்பி ஊற்ற வேண்டாம். எப்பயுமே இந்த கருப்புக்கள் கப்பி வந்து படிஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அதை ஊற்ற வேண்டாம். அதுதான் வந்து பித்தம், அதை சேர்க்கக்கூடாது. இது கொதிச்சோடனே நெத்திலி மீனை வந்து ஆட் பண்ணிடலாம். நெத்தோலி ஃபிஷ் சூப் ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி கொதிச்சிச்சுன்னா இந்த நெத்தலி மீனை அதில் ஆட் பண்ணிவிட்டு சீக்கிரம் ஒரு கொதியில் வந்துடும். அதுக்காண்டி ஒரு கொதியில் ஆஃப் பண்ணக்கூடாது. எந்த மீன் எந்த மீன் சமைக்கும் போது வந்து ஒரு கொதிலையோ ரெண்டு கொதிலையோ ஆஃப் பண்ணணும். நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் தான் ஒரு பத்து நிமிஷமாக குழம்பு வந்து கொதிக்கணும். அதுக்கப்புறம் தான்.